தமிழர் பேரவை சமூக அமைப்புகளின் ஆதரவுடன் சுமார் நூறாயிரம் வெள்ளி கல்வி நிதியை திரட்டியுள்ளது. தமிழர் பேரவை தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்ததை விட நிறைய மாற்றங்களை கண்டுள்ளது. இன்று இளையர்கள் அதில் அதிக ஈடுபாடு காட்டுவது சிறப்பம்சம் என்று உள்துறை சட்ட அமைச்சர் க சண்முகம் கூறியுள்ளார். தமிழர் பேரவை நடத்திய வருடாந்திர தேசிய தின விருந்து நிகழ்ச்சி நேற்றிரவு கத்திப் ஹோம் டீம் என்எஸ்ஸில் நடைபெற்றது. சுமார் முன்னூற்று ஐம்பது பேர் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார்கள். நிகழ்ச்சியில் திரட்டப்பட்ட தொகை கல்வி உபகாரச் சம்பளம் போன்றவற்றின் வழி உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு சென்று சேரும். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி நிதியால் பயனடைவர்.
இளையர்கள் நிறைய இருக்கின்றனர். ஒவ்வொரு ஆர்கனைசேஷன், எந்த ஒரு சொசைட்டியாக இருந்தாலும் அடுத்த தலைமுறையினர் எப்படி வர்றாங்க, அவங்க இருக்கிறாங்களா, அவங்க ஈடுபடுறாங்களா, அப்படி வந்தால் தான் அந்த சொசைட்டியே மேம்படும், சமுதாயம் மேம்படும், நாடு மேம்படும்.
மாணவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பது முக்கியம். அதற்கு ஆதரவளிக்க தொடர்ந்து பல அமைப்புகள் முன்வருகின்றன.
நம்முடைய இந்திய சமூகத்தை பொறுத்தளவில் கல்வியில் மேம்பட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய நோக்கம். நம்முடைய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குகிற போது அவர்கள் மற்றதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. ஏன்னா கல்வி தான் மிக மிக முக்கியம். நிதி திரட்டுகிற போது இது இந்த மாணவர்களுக்கு கல்வி உபகார சம்பளமாக சென்றடைகிறது என்கிறதுல வந்து மிக்க மகிழ்ச்சி.
மாணவர்கள் பயன்பெறுவதற்கு புது புது திட்டங்களும் அறிமுகம் செய்யப்படுகின்றன.
இந்த தேசிய தின விருந்தை தாண்டி நம்ம ப்ரொஜெக்ட் ஸ்டூவர்ட்னு ஒரு முயற்சி பண்ணுறோம். அது வந்து இந்த மாணவர்கள் வந்து நிதி பெறுறதோட அவங்க கல்வி திறன்கள், வாழ்க்கைக்கு தேவையான திறன்களையும் கற்றுக்கிறதுக்காக பட்டறைகள் நடத்துகிறோம். ஸோ அந்த மாணவர்கள் அதில் வந்து பங்கேற்பாங்க. ஸோ அதுதான் ஒரு புது முயற்சியாக இருக்கும்.
மாணவர்களுக்காக மேற்கொள்ளப்படும் முயற்சிகளில் மாணவர் தொண்டூழியர்களே அதிகம் உதவ முன்வருகிறார்கள்.
வாலண்டியர்ஸ் இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த வேலையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ஒரு ஒரு ஆளுக்கும் பிரித்து கொடுக்கணும். அதை தான் நான் செஞ்சேன். ஒவ்வொரு ஆள்களுக்கும் இதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு அதை மேற்பார்வை செஞ்சேன். இது ஒரு டைம்டு ஈவெண்ட்னால எல்லாம் டைமுக்கு நடக்கணும். அப்போ தான் ஒவ்வொரு ஃப்ளோ ஆஃப் ஈவெண்ட் பாதிக்கப்படாது. அதெல்லாம் நான் மேற்பார்வை செஞ்சேன்.
இதுபோன்ற கல்வி நிதி வசதி குறைந்தவர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு நாட்டின் வளர்ச்சிக்கும் பெரிய பங்காற்றுவதாக நிகழ்ச்சியில் எடுத்துரைக்கப்பட்டது.